كيف هذا تغيير؟ Okay.
ايش هو؟
خلاص روح mister. Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. கஃபீலை கொண்டுட்டு ஏர்போர்ட்டுக்கு போகிறேன். காலையிலே போய் காலேஜ் ஸ்கூல் எல்லாம் விட்டுட்டு முடி வெட்டிட்டு கஃபீலுக்கு சாண்ட்விச் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். தலைவர் வராரு, வந்துக்கிட்டே இருக்கார். வந்தோடனே கிளம்ப வேண்டியதுதான். என்னடா பொட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காருன்னு தெரியலையே. ஒரு நிமிஷம். ஏ மிஸ்டர் كيف هذا تغيير؟ Okay.
ايش هو؟
خلاص روح மிஸ்டர். கஃபீல ஏர்போர்ட்டில் விட்டாச்சுன்னு இங்கே வந்து உட்காந்துருக்கேன். பிள்ளைங்க நேரத்தில் கூப்பிட்டுச்சு. ஃபோன் அடிக்கிறேன், எல்லாம் பண்ணுறேன், வரமாட்டேங்குது. வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நண்பா. எப்போ ஸ்கூலுக்கு கரெக்ட் டயத்துக்கு ஸ்கூலுக்கு வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கார்டை கொடுத்தோமா இல்லை. இடையிலே கூப்பிட்டாலே ரிஸ்க்கு தான். பாருங்கள், இந்த மாதிரி வண்டிகள் வந்து கார்டு எல்லாம் கொடுத்துக்கு நிற்கிறாங்க. இன்னும் முன்னும் வரவே இல்லை. நம்ம வந்து இந்த வண்டியில் நீண்டு நிற்கிறோம். இப்போ தான் கடுப்பாகும் நண்பா. பிள்ளைங்க இப்போ ஃபோன் அடிக்கிறேன், கார்டு எதை என்ன எழுதணும் வாட்ஸ்அப்பில் நீ பிள்ளைங்களுக்கு பேசினா ஆன்லைனில் பண்ணு, ஓகே பண்ணுங்கிறாங்க. ஆன்லைனில் பண்ணவே முடியல. என்னத்த சொல்கிறதுனே தெரில. வெளியே வர்றது ப்ளூ ரைடுன்னு ஒரு ஆப் இருக்குது, அது வழியாக போட்டு வெளியில் வந்துடுங்க. கஃபில் ஃபோன் நம்பர் போட்டு நம்ம ஐடி க்ரியேட் பண்ணி வச்சுருக்கு. இப்போ வரத்துக்கு வழி இல்லாமல் இங்கே நின்று நிற்கிறேன். என்ன பண்ணுறது? உள்ளே ஃபோன் அடித்தா பொண்ணு எடுக்க மாட்டேது. அல்லா அல்லா. சரி ஓகே, பார்க்குறேன், கண்டினியூ பண்ணுறேன் நண்பா, வெயிட் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் ஒரு பொண்ணு வண்டி வந்திருக்கு நண்பா. இந்த வாட்டி ரெண்டு வாட்டியாக ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ஆக்கி விட்டுருச்சுவோம் நம்மளை. கரெக்டாக இப்போ மெக்டொனால்ட்ஸில் வந்து வாங்கிக்கிட்டு மணி ஒன்றரை, திருப்பி ரெண்டு மணிக்கு நான் போகிற மாதிரியே போய் ஆகணும். என்ன பண்ண சொல்கிறீங்க? பார்த்துங்க. மெக்டொனால்ட்ஸ் வாங்கிக்கிட்டு தான் போகணுன்னா டிராஃபிக்கில் சிக்னலில் வந்து நின்று இப்போ வீட்டுக்கிட்ட போய் விட்டுட்டு மறுபடியும் நான் இறங்கி இதுக்கு போகணும். என்ன பண்ண சொல்கிறீங்க? இருங்க, விண்டோ கிட்ட போய்க்கிறேன். எல்லாம் இன்னும் வண்டி போக மாட்டேங்குது, ரொம்ப லேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த முடிச்சுன்னு நினைக்கிறேன். என்ன அங்கே பே பண்ணுறான்? அதான் நம்ம தான் காசுக்கு ஏதோ சோஸு இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கு. ஓகே, கிளம்பியாச்சு. அடுத்தது நம்ம தான் விண்டோக்கு. பொண்ணு வாங்கிடுச்சுன்னா பொண்ணு கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி மறுபடியும் ஸ்கூலுக்கு போகணும், அழைச்சிட்டு வரணும் எல்லாரையும். ஓகே பார்ப்போம். பார்த்தீங்களா, வெயில் காலம் பொழக்க ஆரம்பிச்சிருச்சு நம்மளுக்கு. பொண்ணு பின்னாடி இருக்கிறனால கேமரா நான் திருப்பி பேச முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறேன் நண்பா. பத்துரா ஃபீ வர அதான் ஏ பத்துரா. ம் ஓகே, சிப்ஸு வாங்கி வாங்குவோம், கொஞ்சம் தின்னுட்டு போக வேண்டியதான் நண்பா. வெயிட் பண்ணுங்க. சொன்ன மாதிரியே மனதில் வச்சு சிப்ஸு பொண்ணு கொடுக்குன்னு சொன்னானா இல்லையா, கண்டிப்பாக கொடுக்கும், எனக்கு தெரியும். பர்கர் இன்னைக்கு வாட்டி கேட்கும், இல்லை கேட்கலான்னு நான் கேட்டு வாங்கியிருப்பேன். ஏன் வாங்கி திங்கலைன்னா மதியானம் எனக்கு இப்போ சோறு திங்கணும், அதனாலேயே வாங்கி திங்கலை. எல்லாரையும் இறக்கி விட்டு போய் ஒரு தாள் சோறு இருக்குல்ல, அதை சாப்பிட்டு முடிக்கணும். இல்லை இப்போ விட்டுட்டு நேராக சாப்பிட்டுட்டு திருப்பி போய் ஸ்கூலில் அழைக்க போனாலும் அழைக்க போயிடுவேன். ஏர்போர்ட்டில் கஃபீல விட்டுட்டு நேராக ஹோட்டலில் போய் சாப்பிட்டு ஈப்பிட்டுட்டு அப்புறம் பொண்ணை காலேஜ்லேருந்து அழைச்சிட்டு வந்தேன் நண்பா. அழைச்சிட்டு ஸ்கூலுக்கு போய் இப்போ அழைச்சிட்டு வந்தாச்சு. கஃபீல் போகும்போது செண்டெல்லாம் காருக்கு எடுத்துகிட்டு வந்து போட்டார். போட்டுட்டு இதை தான் இன்றைக்கி எடுத்து அடித்தேன். அப்புறம் அவரே இன்னைக்கு கஃபீல எடுத்து அடிச்சு விட்டார். நல்லா வாசனையாக இருக்குது. காரில் வச்சிருவோம், வேணா எடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி தான் போட்டு போனார். அவருக்கு பிடிச்சிருக்கு போல இருக்கு இந்த செண்டு. அடிச்சுட்டு திருப்பி காரில் வச்சுட்டு போனார். நான் கஃபீல் கார்லேயே வச்சிடலான்ட்டு இருக்கேன். சாவி என்கிட்ட தான் இருக்குது. கொண்டு போய் வச்சுட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும். பாவம் அவர் ஒரு ஆசைப்பட்டு வாங்கியிருக்கலாம், அவருக்கு பிடிச்சது. அதனால் நமக்கு எதுக்கு, என்னத்துக்கு நமக்கு அப்படின்ட்டு இது பண்ணிட்டேன் நண்பா, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே இருங்க வச்சிடுறேன். காரை திறந்துட்டு வச்சுட்டு கஃபீல் வண்டியில் வேறு செண்டு ஒன்று இருக்கும், அதையும் லைட்டாக எடுத்து அடிப்போம். இங்கே பாருங்க காரை, கஃபீல் வண்டி. என்னய்யா அது புதுசாக டீ கப்பு, இதெல்லாம் என்ன கீர் மாதிரி வச்சுருக்காரு, எதோ ஏதோ வச்சுருக்காரு. இந்த செண்டு ஒன்று இருக்கா, இங்கே பாருங்க, மூணு மூணு நாலு பாட்டில் செண்டு கிடக்கும், முறையான செண்டு. ஓ இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது, ஆனால் வேற எழுதியிருக்கு. இது என்னது? இந்த கருப்பு நல்லாயிருக்கும், ரொம்ப பிடிக்கும் இந்த கருப்பு. இதை எடுத்து அடிச்சுக்குவோம். ஓகேங்களா? நம்மளுக்கு தேவை செண்டு. ஆஹா, செண்டு நமக்கு ரொம்ப பிடிக்கும். செண்டு அடிக்காமல் ஒரு நாளும் குளிச்சுட்டு போகிறதே கிடையாது. ஊருக்கு போனால் இன்னும் உக்கரமாக அடிப்போம் செண்டு பாட்டில். சாரியா இருங்க, இதெல்லாம் வச்சுட்டு வந்துடுறேன். பொண்ணோட ஃப்ரெண்டு எல்லாம் ஒரு மௌத்து வீட்டுக்கு ஏதோ சாப்பாட்டுக்கு வந்திருக்காங்க போல இருக்கு. அங்கே வந்து நிற்கிறோம். சாப்பாடெலாம் எட்டு மணிக்கு தள்ளா முடிஞ்சோடனே கொடுத்துருவாங்க. இப்போ அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் விடணுமா. அந்த பொண்ணுக்கு டிரைவர் இல்லைன்னு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறது. ஒம்பதரை மணிக்கு மேலே பாட்டு போட ஆரம்பிச்சுட்டா காப்பி ரைட்ஸ் வந்துடும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம மேடம் பழைய ஜிம்முக்கு வர ஃபுல்லாக காப்பி கடை. அங்கனக்குள்ளே பார்த்தா சரியான கூட்டம் நண்பா, அவ்வளோ கூட்டம் இருக்குது. இப்போ இந்த காப்பியை வாங்கிட்டு போய் வீட்டுக்கு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி வந்துடுச்சுவோ. அதனால் கொஞ்சம் பவுஸ் பண்ணிட்டேன். இங்கே தான் எல்லாம் காஃபி கடையில் வந்து பசங்க பொண்ணுங்கன்னு மொத்த பேரையும் ஒன்றாக்கி விட்டாங்க. வைக்கால சரியா எல்லாரையும் வச்சு இங்கே காப்பி கடையில் கூட்டமாக இருக்குது. பொண்ணுங்க வந்துருச்சுங்க. ஓகே, கிளம்ப வேண்டியதான் நண்பா. டியூட்டி முடிஞ்சு ஒரு பத்து பத்தரை மணிக்கு வந்துட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே உட்காந்து பேசிட்டு இப்போ தான் வந்தேன். மணி ஒன்றரை மணி ஆகுது. ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கோழிலாம் வாங்கி கொடுத்தேன். கோழி நெஞ்சு பீஸு ஒரு சஹன், சின்ன சஹன்னாங்க, சின்ன பிளேட்டு, அது வாங்கி கொடுத்தேன். ஒரு கோகோனட் மில்க் ஒரு டின்னு ஒன்று வாங்கி கேட்டாங்க மேடம் சமைக்கிறதுக்கு, அது ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் போய் சாப்பிட போயிட்டு அங்கேயே உட்காந்து பசங்களோட பேசிட்டு இப்போ தான் வந்தேன். டியூட்டி முடிஞ்சிச்சு. நம்ம காரை தான் திருப்பி வேலை பார்த்து கொண்டு வராங்களாம், வியாழக்கிழமை வந்துடும் அப்படின்னு சொன்னார் கபில். இப்போ ஃபோன் அடித்தேன், கார் வருதா இல்லை வண்டிக்கு பெட்ரோல் போடணுமா என்னன்னு கேட்டுட்டு பெட்ரோல்லாம் அடிச்சுட்டு அப்படியே பேசிட்டு இப்போ தான் வந்தேன் நண்பா. வியாழக்கிழமை முடிக்கும் ஜிஎம்சி வராது, அதுக்கப்புறம் வியாழக்கிழமைக்கு அப்புறம் ஜிஎம்சி வரும். என்ன நிலைமைக்கு வருது என்னன்னு தெரில. ஓகே, உங்களை எல்லாம் நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகேங்களா? இன்னொரு கதையிலையும் சந்திக்கிறேன். பாய்.